காளியாக எப்படி வாங்க அங்கமதில் வெந்நீர் அரவம் பூண்டு ஆடியது தகிலே திரிசூல கபால கொண்டு பம்பையுடன் உடுக்கையுடன் பகடையாடி மண்டை ஓடு மாலை மின்ன காளி உத்தண்ட உத்தண்ட காளியாக.
உத்தமியா தாயே வடிவேலுதா
ஏய் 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 ஏய்
ஆய் அகாயே அகார காளியாக காளியாக தாயே வடிவேலுதா தாயே தாயே வா புரண்டாடி வராரம்மா தாயாரே தானே அடுங்க தானே அடுங்க தாயாரே காளியாக தானே அடுங்க தாயே தாயே வா. தாயாரே சக்தியாக சக்தியாக எடுத்தாயா தாயாரே காளி ரூபோ சக்தியாக தாயே தாயே வா.
உனக்கு என்னம்மா குறை? உனக்கு என்ன உனக்கு என்ன குறை?
ஐயா
எந்த குறை இருந்தா சொல்லு. ஏன் தலையை ஆட்டினே இருக்க? என்ன குறை உனக்கு? என்ன குறை உனக்கு?
எனக்கு ஏன்டா சோறு போடல?
தூக்கம் கண்ணை இழுக்குதா போய் பூஜாரிக்கும் போட்ட உடச்சு கிடக்கிறது. கழுத்து நரம்பெல்லாம் விட்டு போகுது இல்ல? தூக்கம் அப்படி என்ன? அப்படியாக மூக்கிட்ட காலியாக அண்டங்கள் கிடைக்க
ஏய் ஏய் ஏய்
அடே துர்காசுரா, நீ யாரை தொட்டாய்?
ஓ ஏய் ஆஹா
நான் வல்லம்மா வல்லம்மா காளியாடா
காளியாடா.
நான் வாராகி வாராகி சூலியாடா
வல்லபா வல்லபா
காளியாடா
வராகி சூரியாடா
நான் வல்லம்மா காளியாடா வாராகி சூலியாடா
வல்லம்மா காளியாடா வல்லம்மா காளியாடா வராகி சூரியடா
ஆயிரம் உக்கிர உக்கிர காளியாடா காளியாடா ஓங்கார ஓங்கார சூலியாடா
காளியாடா காளியாடா உக்கிர உக்கிர காளியாடா காளியாடா தாயே தாயே வா.
காளியாடா ஓங்கார ஓங்கார சூலியாடா வக்கிர காளியாடா வாராகி சூலியாடா
வக்கிர காளியாடா வக்கிர
வக்கிர வக்கிர காளியாடா காளியாடா, ஏய் வாராகி வாராகி சூழி
வக்கீல வக்கீல காளியாடா காளியாடா வாராகியே வாராகி சூழியாடா.
காளியாடா உமையவளியே. தாய், நான் உக்கிர காளி, இந்த உலகாளும் தாய் என்னையே தொட்டு இழுத்து மனைவியாக நினைக்கின்றாயா?
ஆமா.
அப்படி என்று இந்த அம்மா என்ன பண்ணாங்க?
என்ன என்ன
எம்மா இவ எடுத்தா திரிசூலம், இவ எடுத்தா திரிசூலம், ஏழு உலகம் கிடுகிடுங்க, ஏந்தினால் மனுஷூலம், அவன் எட்டு திக்கும் சூரமத சூரமத தானே எடுத்தா தானே எடுத்தா சுந்தரியா சுந்தரியா காளி
சூரமதே சூரமத தானே எடுத்தா தானே எடுத்தா சுந்தரியா சுந்தரியா.
தானே எடுத்தா காளியம்மா எடுத்து சுத்தம் எடுத்து என்ன பண்ணாங்க?
ஆஹா என்ன
அவ சூரனைய சூரனைய துரத்தி வாரா துரத்தி வாரா சுந்தரியா சுந்தரியா காளி அம்மா
துரத்தி வாரா சூரனையே சூரனையே துரத்தி வாரா துரத்தி வாரா சுந்தரியா சுந்தரியா காளியம்மா
துரத்தி வாரா இவ சூரனை துரத்தி வாரா சுந்தரி
சூரனைய துரத்தி வாரா சூரனை துரத்தி வாரா சுந்தரியா காளியம்மா
இவ அசுரனையே அம்மா துரத்தி வாரா துரத்தி வாரா இவ அங்கார அங்கார காளி அம்மா
ஐயே மதுரையே தாயார் துரத்தி வாரா துரத்தி வாரா அங்கார அங்கார காளியம்மா.
துரத்தி வாரா. அப்படியாகத்தானே சூரனை துரத்தி
ஏய்
என்ன பண்றா?
என்ன
அந்த வல்லா அந்த வல்லா கிடு கிடுங்க கிடு கிடுங்க இவ ஆடி வரா அம்மா இவ காளியாக உமையவாளியே. ஆனா தேசமெல்லாம் தேசமெல்லாம் நடு நடுங்க அடு நடுங்க அவ தேவியவள் எம்மா விளையாடுகிறாளா அடு நடுங்க ஆயாதியே அந்த வல்லாள நடுங்க ஆயாசமாத்தானே எழுந்து விளையாடி எப்படி வராங்க? சிங்கப்பல்ல சிங்கப்பல்ல செஞ்சாலையோ செஞ்சாலையோ சீர்காலம் பூவாவாடிய செஞ்சாலையோ ஆயாரியே கோரப்பல்லு கோரப்பல்லு செஞ்சாலையோ செஞ்சாலையோ அவ கோழி முட்டை அம்மம்மா கண்ணாடையோ உமையா வாரியா அயலாயே
கண்ணாழகோ
இவ கோரப்பல்லு செஞ்சடையோ கோழி முட்டை கண்ணழகுவா.
கோரப்பல செஞ்சடையோ கோரப்பல செஞ்சடையோ கோழி முட்டை கண்ணாழகோ.
அகோர காளியாகத்தானே. இந்த அம்மா என்ன பண்றாங்க?
என்ன
அந்த உருகாசுரனை என்ன பண்றா?
என்ன
அவ சூலத்தாலே தானே அவனுடைய உடலை இவ வாரிய வாரிய கிழித்தாளம்மா, கிழித்தாளம்மா, வல்லம்மா வல்லம்மா காளியாக
தாளம்மா தாளம்மா வாரியே வாரியே கீழ்த்தாளம்மா கீழ்த்தாளம்மா ஐயம்மா ஐயம்மா காளியாவே
கிழித்தாளம்மா. ஐயா வாரிய வாரி கிழித்தாளா வல்லம்மா காளியாக.
வாரி கிழித்தாளா வாரி கிழித்தாளா அல்லம்மா காளியாவே.
அகோர காளியாகத்தானே வாரி கிழித்து வல்லம்மா காளியாக. அவன் வாங்கின வர என்ன, அவன் உடம்புல இருந்து ஒரு சொட்டு ரத்தம் பூமியில விழுந்தான்.
என்ன? ஆமா, ஆயிரம் அசுரம் பிறந்துருவான்.
அவனை மாதிரி ஆயிரம் சூரம் பிறக்க வேண்டும். இந்த அம்மா அக்கினியை போட்டு அக்கினியை கரத்தை ஏந்தி அகோர கோபமாகத்தானே இவ ஆடுறாளா அம்மா ஆடுறாளா, இவ அங்கார காளியா ஆடுறாளா,
ஆஹா ஆ ஆ ஆடுறாளா,
இவ ஆடுறாளா அம்மா ஆடுறாளா, இவ அங்கார காளியா ஆடுறாளா,
ஆடுறாளா, ஆடுறாளா,
இவ ஆடுறாளா. காளியம்மா. ஓ
பராசக்தி ஓம் மகாகாளி ஜெய் காளி ஓம் காளி.
மகாகாளி வாரோட.